என்ன சிரிக்கிற?
ஒரு பக்கம் பாம்பா என்னன்னு தெரியல, உஸ்ன்னு சவுண்ட் போட்டுட்டு இருக்கு. அப்படி போடுது. ஆந்திரா பார்டர் தாண்டி வந்துட்டோம். Recreation வீடியோ இருக்கு. குங்குமப்பூ மேகமா பஞ்சு தொங்குது இல்ல, பஞ்சு பஞ்சா.
தொங்க விட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கான். அவங்க கையில எத்தனை கொசு கடிச்சு.
உங்க சிஸ்டரை மட்டும் தனியாக எடுப்பீங்க.
ஐயோ, அங்க ஒரே கொசுக்கடியா இருக்கு. இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு ஒன்றும் புரியல.
அமேசான் காட்டுக்குள்ள இருங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண அனுபவம். ஓகே, பட் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய குரங்கு இருக்குது. ஒரு பக்கம் பாம்பா என்னன்னு தெரியல, உஸ்ன்னு சவுண்ட் போட்டுட்ருக்கு. அப்படி போடுது. Okay, but okay.
ஐயோ எம்மோ அரை மென்டலுங்க இதுங்க.
நாகப்பழத்தை கொட்டுறதுக்காண்டி அதுங்க வேலை பார்த்துட்டு இருக்குங்க. போய் ஹேர் ஸ்டைல் முடிச்சிட்டோன்னா ரெடி ஆகிடுவோம்.
வீடு என்ன எடுக்க சொல்றேன், ஓடு.
ஹாய்.
குண்டு.
கருந்தமிழ் சூரியன் Kala.agalya. ஹாய்.
ஹாய், வணக்கம். கிட்டத்தட்ட 2 வருஷமா பிளான்ல இல்லை, 1.5 வருஷமா பிளான் பண்ண சாங்கை இப்போதான் எடுக்க போறோம். அதுக்கு காரணம் இவருதான்.
ஏன் சார் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
கண்டென்ட் ராசா.
போட்டு கொடுக்குறேன்ல.
ரொம்ப தூரத்தில் இருக்கோம், ஸோ வேறு வழி இல்லை.
24, 25, 26 start.
பாகம் பாகம்
அவன் கால் எப்படி உக்காந்துருந்தான் பாத்தீங்களா? இப்படி உக்காந்துட்டு இருக்கான் அவன்.
ஓ, குங்குமப்பூ மேகமா பஞ்சு தொங்குது இல்ல, பஞ்சு பஞ்சா அதுல வருது பாருங்க.
தொங்க விட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கான்.
அந்த பாகம் தூவுது, கொஞ்சம் கொஞ்சமா தூவுதான். ஓகேவா?
ஓகே, அடுத்து டைட்டு. அதே இது அப்படியே டைட்டில் பண்ணுங்க.
இருக்கு இருக்கு, இருங்க,
இல்லை, அடுத்த ஷாட் என்ன ஷாட்னு காட்டி.
அதே தான் வந்து ஓகே தானே?
அவங்க கையில எத்தனை கொசு கடிச்சு.
உங்க சிஸ்டரை மட்டும் தனியாக எடுப்பீங்க.
அவங்க கையில எத்தனை கொசு கடிச்சு வச்சிருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் பேக் போயிடுங்க.
ரெடி, 1 2 3 பண்றேன். சாங்க்கு தகுந்த மாதிரி வாங்க.
ஓகே.
3 2 1.
குரங்கு வந்து அது வீடியோ இருக்கு.
ஓ சாரி சாரி, இந்த லைனா இதுக்கப்புறமா?
ரைட்டு தான்.
இல்ல.
இது தூரமா இருக்குல்ல?
லைட்டிங் வீல் இல்லை ப்ரோ. இல்லைன்னா அது இது பிடிச்சிக்கலாமா ப்ரோ?
ரெடியா?
இப்போ இழுத்துட்டு இருந்தா இல்லை?
ஆ ஆமாம், இழுக்கிறதா வச்சுக்கலாம்.
ஓகே.
ரெடி.
நான் ஒரு இலை எடுத்துன்னு வந்து தரேன், அதை போட்டுருங்களா?
இல்லை ப்ரோ.
உனக்கத்திரிக்கா
ஏன்டா உனக்கு வயித்தெரிச்சல் பாவி?
மூமெண்ட் நல்லா இருக்கும்ல.
மாறு வேஷத்தில்.
ஓகேடா பாரு. ஓகே, வெயிட் பண்ணுறோம். ஓகே தானே? வெயிட் பண்ணு.
இதுக்கு
நான் 1 2 3ல நீங்க பூ போடுறது போட்டுருங்க.
அப்ப இது வைக்க சவுண்ட் வைக்க வேணாம்ல அகல்?
ஆக்ஷன் உங்களுக்கு ரெடி.
ரெடியா?
ஒரே நிமிஷம். ஏ gimbal. Ready, 1 2 3 action.
யாருன்னு தெரியுதா?
ஓகே.
அந்த வீடியோ அக்கா வீடியோ காட்டுங்க.
ஒன்றும் இல்லை, ஷூட்டிங் தானே, பார்க்கலாம்.
Shot okay.
என்ன சிரிக்கிற?
ஏ ஃபோக்கஸ் ரெடி. Wait bro. எல்லா டீட்டெயிலும் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணணும். நீ கிராப் பண்ணனா இந்த சைடு கட் ஆகிடும். இந்த பகுதி மட்டும் தான் ரெக்கார்ட் பண்ணணும். அதால எவ்வளோ ரெக்கார்ட் பண்ணணும்?
என் வேலை முடிஞ்சிச்சுப்பா, ஜாலியாக இருக்கிறேன். ஏன் அவங்களாம்
ஒரு காஸ்டியூம் முடிச்சிட்டிங்களா? ஒரு காஸ்டியூம் தான் முடிச்சிங்க.
ஐயோ, அதுக்குள்ள புடுங்கி எடுத்து.
ஐயோ, அங்க ஒரே கொசு கடியா இருக்கு. இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு ஒண்ணும் புரியல.
அமேசான் காட்டுக்குள்ள இருங்க.
வந்திருக்குது அமேசான் காடு. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை நம்ம இங்க வந்தாலும் அந்த இடத்துல ரெண்டு வீடியோ முடிச்சிருக்கோம்.
நம்மளோட அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க கேமரா டீம். ஹாய். அது எவ்வளோ அழகாக அவங்க அம்மாவை வந்து பிடிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். இதை பார்த்தா எனக்கு அச்சு ஞாபகம் தான் வருது. தூங்குது வேற.
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரெண்டாவது காஸ்டியூம் ரெடி ஆகிட்டோம். இப்போ பார்க்க எனக்கே கொடூரமாக தான் இருக்குது. வேர்வை ஊற்றிக்கிட்டே இருக்கு.
பட் லுக்கு வந்துடுச்சு.
Recreation.
Kala Agalya madam.
தமிழ்நாட்டு.
ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்கீங்க?
முடியலைங்க, ட்ராவலே முடியல. ஆந்திரா பார்டர் தாண்டி வந்துட்டோம். Recreation வீடியோ இருக்கு.
போலாமா?
அவரை காணுமே.
அவர் போயிட்டாப்ல அங்கே.
எங்க போனாரு?
டேஸ்டே போயிட்டாப்ல.
இவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியாதா? ஹீரோயின் மேடம் ஏறிட்டாங்க, என்னால் ஏற முடியல.
நீங்க பேக் மொபைல்லாம் வச்சிருக்கீங்களா?
வந்துட்டேன். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு வீடியோவில் காட்ட வேணாம்.
வெயிட் பண்ணுங்க.
ஏன்னா நான் பின்னாடி வந்தேன். எல்லாம் குண்டான தூக்கி சமைச்சிருந்தான்.
செம்மையா இருக்கும், நான் பிளான் போட்டேன்.
ஒருத்தர் வெறி பண்ணி பார்த்துட்டு இருக்காரு.
ஏங்க மறைக்கிறீங்க?
வாங்க போலாம், வாங்க டைம் இல்லை, வாங்க.
ஓகேவா தல?
போங்க Kala.agalya மேடம், நீங்களும் தான்.
நாங்கள் போகணுமா?
ஆமாம் போங்க.
இல்லை, நான் ஒரு செமிலே ஃபாலோ பண்ணுறேன் ப்ரோ. ஏன்னா நீங்கள் டேரெக்டாக ஃபாலோ பண்ணால் சம்டைம்ஸ் நீங்கள் ஓவர்லாப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. 1 2 3 ஆக்ஷன்.
மூஞ்சி மட்டும்தான், கவலைப்படாத. போடு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு 2 வருஷ கனவாக வச்சுருந்தேன் இந்த அரும்பே சாங் வந்து. அதை வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக, ஆனால் அதை பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வந்து ஃபேஸ் பண்ணோம். நீங்களே ஆனால் பார்த்துருப்பீங்க. ஏன்னா காட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து அது நிறைய இந்த குரங்கு தொல்லை தாங்க முடியல, கொசுக்கடி அது இதுன்ட்டு கை கால்லாம் தண்டி தண்டியாக வீங்கி போச்சு. பட் ஆனால் ஒரு என்ன தான் கஷ்டப்பட்டாலும் பட் ரொம்ப வந்து திருப்தியாக இருந்தது. ஏன்னா இந்த ஒரு சாங் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரீமாகவே எனக்கு இருந்தது. ஸோ கேமரா டீமும் ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ டேக் மீ, அவங்களோட ஐடி வந்து நான் கீழே டேக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஒரு வழியாக சூப்பராக எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.